எல்லாருக்கும் வணக்கம். போன வாரம் சொன்ன டேக்லைனுடைய டிஸ்கிரிப்ஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டேக்லைனோட டிஸ்கிரிப்ஷனை ரெண்டு போஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ரெண்டு நாளாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். அதில் ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா திறமை ரிலேட்டடாக இருக்கும். ரெண்டாவது டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோபம் ரிலேட்டடாக இருக்கும். இதை பார்த்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக என்னுடைய கீழே இருக்க மெசேஜில் நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. திறமையை லைஃப்பில் அடுத்த கட்ட திறமைக்கு கொண்டு போகிறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய விஷயங்கள் மக்கள் அடுத்தடுத்த லெவலில் டென்த்து, ப்ளஸ் டூ, டிகிரி, அதுக்கப்புறம் வேலை இப்படியே போயிடுறாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் அடுத்த கட்ட லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன்னு போகிறாங்க. இந்த ப்ரொமோஷன் எதனால் கிடைக்கிது அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா அனுபவங்கள், திறமைகள் இதெல்லாம் வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கான ப்ரொமோஷனுக்கு போக முடியும். இதை பற்றியே உங்களுக்கு பெரிய டீட்டெயில்டான விஷயங்களை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோபத்தை நிதானமாக மாற்றுறது. வாழ்க்கையோட வெற்றியே மறைஞ்சிருக்க இடம் இதுதான். எதையுமே அதுக்கு நேர் எதிரான நல்ல குணமாக மாற்றுறதுல தான் நம்மளுடைய வெற்றியே இருக்குது. நன்றி.